Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையை வெறுத்து விட்டாயா? வாழ்க்கையை எதற்காக வெறுக்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையை நீ வெறுக்க கூடாது. இந்த நேரத்தில் உனக்கு நான் இப்பொழுது சொல்கிறேன் என்றால் உன்னோடு யார் இருக்கிறார் என்பதை நீ பார்க்க வேண்டும். உன்னோடு இங்கு வாராகி இருக்கிறேன். அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்காக செய்து கொடுக்க இங்கு நான் இருக்கும் பொழுது நீ எதையும் நினைத்து கவலையும் படக்கூடாது. அதே நேரத்தில் நிச்சயமாக எல்லா விஷயத்தையும் உன்னால் தாங்கி பிடிக்க முடியும் என்று நம்ப வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ எந்த அளவுக்கு பிரச்சனையை எல்லாம் பார்த்திருக்கிறாய் என்பது நன்றாகவே எனக்கு தெரியும். அந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் உன்னை மீட்டெடுக்கவும் எனக்கு எல்லா வழிகளும் தெரியும். நீயாகத்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படுகிறாய். நான் ஆறுதலான வார்த்தையை சொன்னாலும் செய்தான், உனக்கு நல்ல விஷயத்தை நான் செய்கிறேன் என்று சொன்னாலும் செய்தான். அதை நீ கண்டு கொள்வதாகவே எனக்கு தெரியவில்லை. பொறுமையாக இரு, எல்லாவற்றையும் நான் நடத்தி தருகிறேன் என்று சொன்னாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான கஷ்டம் இருக்கிறது, இந்த நேரத்தில் இதெல்லாம் செய்யாதே என்று சொன்னாலும் சரி, எதையுமே காதில் வாங்குவதே கிடையாது. எல்லா விஷயத்திலும் அலட்சியம், எல்லா விஷயத்திலும் சுதாரிப்பு இல்லாமல் இருக்கிறாய். ஆனால் இந்த நேரத்தில் தான் நீ ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். நீ அலட்சியமாக இருக்கும் பொழுதும் சரிதான், சுதாரிப்பு இல்லாமல் இருக்கும் பொழுதும் சரிதான், உன்னை அந்த நேரத்தில் எல்லாம் ஒரு தெய்வம் காப்பாற்றியது அல்லவா இந்த வாராகி. அதே போல நீ சுதாரிப்பாக இருந்தாலும் உன்னை காப்பாற்றுவேன், நீ சுதாரிப்பு இல்லாமல் இருந்தாலும் உன்னை காப்பாற்றுவேன். உன்னை நான் அன்போடும் நிச்சயமாக எல்லா வளங்களோடும் வாழ வைக்க வேண்டும் என்றுதான் ஆசையை தவிர உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதால் எனக்கு எப்பொழுதும் ஆசையும் கிடையாது, அந்த அவசியமும் கிடையாது. பெத்த பிள்ளையை ஒரு தாய் கஷ்டப்பட வைப்பாளா? வைக்க மாட்டாள். அப்படி வைப்பவள் நிச்சயமாக தாயாக இருப்பாளா? நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் உன்னை வாழ வைக்க, உன்னுடைய கர்ம வினையை கழித்து உன்னை வாழ வைக்க. இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாய், எதற்கு? உன்னுடைய கர்ம வினை கழித்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய ஒரு ஆளாக மாற்ற. எப்பொழுது கர்ம வினை கழிகிறதோ, எந்த நிமிஷம் உன்னுடைய கர்ம வினை கழிகிறதோ அப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் ஒரு நல்ல விஷயம் நடக்கவில்லை என்றால் அப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு இப்பொழுது கர்ம வினை கழிந்து கொண்டு இருக்கிறது, கூடிய சீக்கிரமாக எல்லாம் நல்லது நடக்கும் என்று. உன்னுடைய வாழ்க்கையில் முயற்சி செய்யாத நேரங்கள் கிடையாது. உன்னுடைய முன்னேற்றத்திற்காக முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறாய். கட்டாயமாக நீ முயற்சி செய்து கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றியை சூடுவாய்.
உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ செய்யும் எல்லா காரியமும் உன் கர்மவினை முடியும் நேரத்தில் நிச்சயமாக முடிந்து உன் வாழ்க்கையில் நீ செய்து கொண்டு இருக்கும் விஷயத்திலேயே முன்னுக்கு வருவாய். நீ என்ன முன்னுக்கு வராத விஷயத்தையா செய்து கொண்டு இருக்கிறாய்? மிகப்பெரிய முன்னுக்கு வர வேண்டிய விஷயத்தை செய்கிறாய். உன்னுடைய நிலைமை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்றால், நாளை விடிந்தால் என்ன செய்ய போகிறோம், நாளை விடிந்தால் இவ்வளவு காசு தேவைப்படுகிறது, என்ன செய்ய போகிறோம் என்பது. நிச்சயமாக நாளை விடிந்தாலும் சரி, தொடர்ந்து விடிந்தாலும் சரிதான், உனக்கு எந்தெந்த நேரத்திற்கு எது அது நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் எந்த ஒரு குழப்பமும் உனக்கு இன்று மட்டுமல்ல என்றுமே தேவை கிடையாது. அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் வரும். அதை பயன்படுத்தி கொண்டு மேலே ஏறிக்கொண்டே இரு. இப்பொழுது சோதிக்கிறதே என்று வாழ்க்கையை மட்டும் விட்டு விடாதே. எல்லா விஷயத்திலும் உனக்கு நான் இருப்பேன். பலவிதமான மாற்றத்தை உனக்கு தருவேன். நிறைய நேரத்தில் ஏமாந்து இருக்கிறாய். ஆனால் அந்த அந்த ஏமாற்றம் எல்லாம் மறையும் அளவுக்கு இங்கு வாராகி செய்வேன். நிச்சயமாக எல்லா தெய்வங்களும் உன்னோடு இருக்கிறது. பல பேருக்கு உதவி செய்து எந்த ஒரு நபருக்கும் எந்த ஒரு கெட்டதும் செய்யாத உனக்கு எப்படி கெட்டது நடக்கும் என்று நினைக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய கர்ம வினைதான் உன்னை வாட்டி வதைக்கிறது தவிர தெய்வங்கள் அல்ல. நிச்சயம் உன்னுடைய எதிர்காலத்திற்கு நீ மிகப்பெரிய அற்புதத்தை பார்ப்பாய், அதிசயத்தை பார்ப்பாய், யோகத்தை பார்ப்பாய். நம்பிக்கையோடு இருங்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் நானே தருகிறேன். நீங்கள் என்னை லக்ஷ்மியாக பார்த்தால் லக்ஷ்மி, ஆதி பராசக்தியாக பார்த்தால் ஆதி பராசக்தி, வாராகியாக பார்த்தால் வாராகி. நீங்கள் என்னை எப்படி பார்க்கிறீர்களோ அப்படிதான் நான். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் பாருங்கள், ஆனால் நான் உங்களுக்கு எல்லாமாக இருந்து உங்களுக்கு உதவி செய்வேன். லக்ஷ்மி கடாட்சத்தையும் தருவேன். அதே சமயம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பையும் தருவேன். பாதுகாப்பு என்றால் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்து விட்டீர்கள் ஆனால் அதிலிருந்து உங்களால் வெளியவும் போக முடியாது. அதே சமயம் யாராலும் உங்களுடைய வாழ்க்கைக்குள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவும் முடியாது தவறாக. நல்லதுக்கு மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இடம். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் கெட்ட விஷயங்களுக்கு இடங்கள் கிடையாது. ஏன் இனிமேல் நீயே ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்தால் அது என்னுடைய உத்தரவு இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். நிச்சயமாக இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்க்கும் ஒவ்வொரு காலகட்டமும் அற்புதமான காலகட்டங்களாகவும் அதிசயமான காலகட்டங்களாகவும் மட்டுமே தான் இருக்கும். உன்னுடைய பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் நிச்சயமாக உனக்கான நல்ல வழி கிடைக்கும். அற்புதமான ஏற்றங்களும் அற்புதமான மாற்றங்களும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும்படி நானே செய்வேன். நீ என்னை சாதாரணமாக நம்பவில்லை, என்னை மலை போல நம்பி இருக்கிறாய். உன்னை நான் கஷ்டப்படுத்தி விடுவேனா? உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். சீக்கிரமாக உன்னை காப்பாற்றுவேன். அதுவும் முழு பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவேன். அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து வா. நிச்சயமாக எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் படிப்படியாக நடக்கும். பொறுமையாக இருக்கும். தேடி தேடி எல்லா விஷயத்திற்கும் ஓடுகிறாய். ஆனால் நிச்சயமாக இனிமேல் நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும் என்பதில் எந்த மாற்றமும் அல்ல. பொறுமையோடு இருந்த உனக்கு இனி எல்லாமே மிக மிக அற்புதமாகவும் அதிசயமாகவும் நடக்க ஆரம்பிக்கும். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்வில் நான் இருப்பேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படும் ஆக கவலையே படாமல் சந்தோஷமாக இருங்கள். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்வேன். காலம் முழுவதும் உன்னை சோதிக்கிறேன் என்று நினைக்கிறாய். நிச்சயமாக அது மட்டும் கிடையாது. நீ இப்பொழுது நான் கொடுக்கும் இந்த விஷயத்தை எல்லாம் நீ நினைத்தால், நீ இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நான் ஏன் உன்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் தந்தேன் என்றால், இவ்வளவு நடந்திருக்கிறது நம் வாழ்க்கையில், எல்லாவற்றையும் சரி செய்து வந்தோம், நிச்சயமாக நம் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடப்போம் என்று நீ நம்புவாய். நம்பிக்கையோடு நிச்சயமாக ஒவ்வொரு கட்டத்திலும் நீ மேலே மேலே வா. உனக்கு துணையாக இங்கு நான் இருப்பேன். உனக்கு ஆறுதலுக்காக அல்ல, நிச்சயமாகவே எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் தர நான் இருக்கிறேன். கவலை வேண்டாம், சந்தோஷமாக இருங்கள். சகல ஐஸ்வர்யத்தையும் நீங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் பெறுவீர்கள். நீ எத்தனையோ நபர்கள் எத்தனையோ வார்த்தைகள் சொல்லலாம். ஆனால் உங்களுடைய மனதுக்குள் என்ன இருக்கிறதோ அது நிலையானதாக இருக்கட்டும். எதுவும் அவசரப்பட்டு உங்களுடைய முடிவுகளை மாற்ற வேண்டாம். அமைதியாக இருங்கள். நானே இருக்கிறேன் உனக்கு துணையாக எப்பொழுதும். ஜெய் வாராகி.